TVK ல வந்து பாத்தீங்கன்னா பேசுவதற்கு ஆட்கள் இல்லை. இப்போ வந்து தேர்தல் நெருங்கக்கூடிய இந்த காலகட்டம். சோ வந்து பரப்புரையில ஈடுபடுவது மிகவும் முக்கியமான ஒன்று. அதுவும் குறிப்பாக பாத்தீங்கன்னா பெண்கள் அரசியல் செய்வது, அரசியல் பரப்புரையில் ஈடுபடுவது அப்படின்றது மிகவும் குறைவான ஒரு விஷயம்தான். அதுவும் குறிப்பாக காளியம்மாள் அப்படின்றவங்க நாம் தமிழர் கட்சியில வந்து மிகவும் வந்து எல்லாரும் அறிந்த ஒரு பிரபலம். ஆகவே வந்து அவங்க வந்து TVK ல இணைந்து விஜய்க்காக பிரச்சாரம் செய்யும் போது அவங்களுக்கு நிச்சயமாக வெற்றி கிடைக்கும் அப்படின்ற ஒரு டார்கெட்டை தான் ஜான் ஆரோக்கியசாமியோ இல்ல ஆதவ் தான் வந்து போட்டு கொடுத்திருப்பாங்க. விஜய் அவர்களுக்கு நாகப்பட்டினம் மாவட்டம் தான் ஒதுக்கப்பட்டதாக இருந்தது. ஆனா விஜய் அவர்களால் ஏற்கனவே வந்து வெளியில வந்தாருன்னா அணில் குஞ்சுகள்லாம் வந்து புடிச்சுக்கிச்சு கடிச்சிட போகுது அப்படின்ற ஒரு பயத்தின் காரணமாக வந்து பாத்தீங்கன்னா இங்க சென்னையிலேயே கொடுத்துருங்க தொகுதி, நான் சென்னையிலேயே போட்டிட்டு இருக்கிறேன், அப்பதான் எனக்கு பிரச்சாரத்துக்கு ஈஸியா இருக்கும், டக்குன்னு கேரவன்ல வந்து பேசிட்டு அது உள்ள போய் ஒளிஞ்சுக்குவேன் அப்படின்னு சொல்லிட்டு சென்னையிலேயே வந்து அவர் ஒரு தொகுதி கேட்டிருக்காரு போல. தாவேகாவினுடைய மகளிர் அணி தலைவராக போஸ்டிங்கும் வந்து பாத்தீங்கன்னா காளியம்மாளுக்கு கொடுக்கப்படுதான். ஜெகதீச பாண்டியன் கூட பாத்தீங்கன்னா இப்போது வந்து விஜய் அவர்களினுடைய கட்சியில தான் இணைய போறாராம். ஏன் அப்படின்னா இப்போ ரீசெண்டா நீங்க வந்து பாத்தீங்கன்னா ஜெகதீச பாண்டியன் அவர்கள் விஜய்க்கு வந்து சப்போர்ட்டிவா பேசிட்டு இருக்காரு. என்ன அப்படின்னா விஜய் வந்து ரொம்ப டைமிங் ஃபாலோ பண்ணுவாரு, அவரு நடிக்கும் போது கண்ணும் கருத்துமாக வேலை செய்வாரு, ஆகவே வந்து அவர் ஒரு பெர்ஃபெக்ட் மேன் அப்படின்னு சொல்லி அவார்ட் எல்லாம் கொடுத்துட்டு இருக்காரு. என்னதான் காளியம்மாள் ஜெகதீச பாண்டியன் அப்படின்னு நீங்க நாம் தமிழர் கட்சியில இருந்து ஒரு படையையே அழைத்து சென்றாலும் மண் வளம், மக்கள் வளம், மனித வளம் அப்படின்னு மனித நேயத்தோடு போராடக்கூடிய ஒரு கட்சியில இருக்கக்கூடிய நேர்மைய உங்களால ஒரு நாளும் விலைக்கு வாங்க முடியாது. இங்கிருந்து நீங்க எந்த படையை வேணா கூட்டிட்டு போங்க, ஆனால் அந்த படையால் உங்களுக்கு ஒரு லாபமும் கிடைக்காது, அந்த படையால் உங்களுக்கு கிடைக்க போற ஓட்டுகளும் நிச்சயம் கிடைக்காது. கலங்கரை சொந்தங்களுக்கு அன்பு வணக்கம். கலங்கரை பார்வை நிகழ்ச்சிக்கு உங்களை வரவேற்பதில் மகிழ்ச்சி. இன்னைக்கு இந்த காணொலியில் நம்ம எதை பத்தி பார்க்க போறோம் அப்படின்னா, காளியம்மாள் அவர்களுக்கு TVK-வின் நாகை வேட்பாளராக விரைவில் அறிவிக்க இருக்கிறார் அப்படின்ற ரகசிய தகவல்கள் கிடைத்திருக்கு. அது குறித்துதான் முழுமையான ஒரு அலசலாக தான் இந்த காணொலியை நம்ம பார்க்க போறோம். அதாவது கிட்டத்தட்ட நாம் தமிழர் கட்சியிலேயே இருந்து பல மேடைகளை பார்த்து பல மேடைகள்ல வந்து மீனவ மக்களின் பிரதிநிதியாக சீமான் அவர்கள் தூக்கி பிடித்து முன்னிலைப்படுத்தப்பட்ட காளியம்மாளின் தேவை தற்போது TVK க்கு ஏற்பட்டு இருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். ஏன்னா விஜய் அவர்கள் காளியம்மாவை அழைத்து பேசினாராம். அப்படி என்னதாங்க பேசினாரு அப்படின்னு கேட்கும்போது, அதாவது நீங்க வந்து TVK ல இணையணும், நாங்க வந்து காலம் வரும்போது உங்களுக்கு அழைப்பு விடுக்கிறேன் அப்படின்ற ஒரு வார்த்தையை பதிவு செஞ்சிருக்காரா.
ஏன் அப்படின்னா TVK ல வந்து பாத்தீங்கன்னா பேசுவதற்கு ஆட்கள் இல்லை. இப்போ வந்து தேர்தல் நெருங்கக்கூடிய இந்த காலகட்டம். சோ வந்து பரப்புரையில ஈடுபடுவது மிகவும் முக்கியமான ஒன்று. அதுவும் குறிப்பாக பாத்தீங்கன்னா பெண்கள் அரசியல் செய்வது, அரசியல் பரப்புரையில் ஈடுபடுவது அப்படின்றது மிகவும் குறைவான ஒரு விஷயம்தான். அதுவும் குறிப்பாக காளியம்மாள் அப்படின்றவங்க நாம் தமிழர் கட்சியில வந்து மிகவும் வந்து எல்லாரும் அறிந்த ஒரு பிரபலம். ஆகவே வந்து அவங்க வந்து TVK ல இணைந்து விஜய்க்காக பிரச்சாரம் செய்யும் போது அவங்களுக்கு நிச்சயமாக வெற்றி கிடைக்கும் அப்படின்ற ஒரு டார்கெட்டை தான் விஜய் அவர்கள் வந்து பாத்தீங்கன்னா போட்டு, அதாவது விஜய் எப்படியும் போட்டிருக்க மாட்டாரு, ஜான் ஆரோக்கியசாமியோ இல்ல ஆதவ் தான் வந்து போட்டு கொடுத்திருப்பாங்க. சோ அந்த பக்கா பிளானின் அடிப்படையில் வந்து பாத்தீங்கன்னா காளியம்மாள் அவர்களிடம் பேச்சுவார்த்தை நடத்தப்பட்டிருக்கு. இந்த வாரம் சனிக்கிழமை நீங்க ஒரு விஷயம் நோட் பண்ணி பார்க்கணும். இந்த வாரம் சனிக்கிழமை விஜய் அவர்கள் நாகப்பட்டினத்திற்கு தான் பிரச்சாரத்துக்கு போறாரு. நாகப்பட்டினம் அந்த புத்தூர் அந்த ரவுண்டான அந்த வளையத்துலதான் நின்று பேச போறாரு. சோ வந்து நாகப்பட்டினம் செல்லக்கூடிய இந்த வேளையில வந்து காளியம்மாள் வந்து சந்திக்கலாம், விஜய் அவர்களை சந்திக்கலாம், அல்லது அங்க போகும்போது ஆதவோ யாரோ நேரடியாக போய் காளியம்மாளிடம் பேசி எப்போது வந்து ஜாயின் பண்ண போறீங்க அப்படின்ற விஷயங்கள் பேசப்படும் அப்படின்ற ஒரு குறிப்புகளும் தற்போது வெளியாகி இருக்கு. இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னா, அதாவது நாகப்பட்டினம் மாவட்டத்துலதான் தவெகவின் தலைவர் விஜய் அவர்கள் போட்டியிடுவதாக இருந்ததா. அதாவது தவெகவில் இருக்கக்கூடிய ஒரு நான்கு நபர்கள் கொண்ட குழு இருநூற்று முப்பத்தி நான்கு தொகுதிகளிலும் யார் யாரை வேட்பாளராக போடுவது, எங்கெங்க யார் யார் நிக்கணும் அப்படின்ற ஒரு பட்டியல் தயாராகிவிட்டது. அந்த பட்டியல்ல வந்து பாத்தீங்கன்னா விஜய் அவர்களுக்கு நாகப்பட்டினம் மாவட்டம் தான் ஒதுக்கப்பட்டதாக இருந்தது. ஆனா விஜய் அவர்களால் ஏற்கனவே வந்து வெளியில வந்தாருன்னா அணில் குஞ்சுகள்லாம் வந்து புடிச்சுக்கிடுச்சு கடிச்சிட போகுது அப்படின்ற ஒரு பயத்தின் காரணமாக வந்து பாத்தீங்கன்னா இங்க சென்னையிலே கொடுத்துருங்க தொகுதி, நான் சென்னையிலேயே போட்டிட்டு இருக்கிறேன், அப்பதான் எனக்கு பிரச்சாரத்துக்கு ஈஸியா இருக்கும், டக்குன்னு கேரவன்ல வந்து பேசிட்டு அது உள்ள போய் ஒளிஞ்சுக்குவேன் அப்படின்னு சொல்லிட்டு சென்னையிலே வந்து அவர் ஒரு தொகுதி கேட்டிருக்காரு போல. ஆகவே அவரின் விருப்பப்படி விஜய் அவர்கள் சென்னையிலேயே போட்டியிடுவதாக தகவல் வருது. அப்போ நாகப்பட்டினம் மாவட்டத்துல இன்னும் ஒரு ஸ்ட்ராங்கான வேட்பாளர் வேண்டும் என்றால் நாகப்பட்டினம் மாவட்டத்துல ஸ்ட்ராங்கான வேட்பாளர் இவங்களாதான், காளியம்மாவாக தான் இருக்க முடியும். ஏன் அப்படின்னா நாம் தமிழர் கட்சியில அவங்க போட்டியிட்ட போது, அதாவது பாத்தீங்கன்னா சென்னையில போட்டிட்டு இருக்காங்க, பூம்புகார்ல போட்டிட்டு இருக்காங்க, மயிலாடுதுறையில போட்டிட்டு இருக்காங்க, இப்படி வந்து பல தொகுதிகள்ல போட்டிட்டு இருக்காங்க. அப்படி போட்டியிட்டு அவங்க தோல்விதான் அடைந்தாங்க. தோல்வி அடைந்தாலும் நாம் தமிழர் கட்சி சார்பாக போட்டியிட்ட வேட்பாளர்கள் அனைவருடனும் கம்பேர் பண்ணி பார்க்கும்போது காளியம்மாள் அக்கா வந்து பாத்தீங்கன்னா அதிக வாக்குகளை பெற்றிருந்தார். ஆகவே வந்து இப்போது விஜயினுடைய தலைமையில் இந்த தவெகவினுடைய வேட்பாளராக நாகப்பட்டினம் மாவட்டத்தில் அவங்க களமிறக்கப்படும் போது நிச்சயமாக அந்த இடத்தில் அவங்க வெற்றி பெறுவாங்க, அந்த இடத்தில் எம்எல்ஏ சீட்டு கன்ஃபார்ம் அப்படின்ற ஒரு கணக்கை தான் வந்து பாத்தீங்கன்னா ஜான் ஆரோக்கியசாமியும் ஆதவ் அர்ஜுனும் விஜய் அவர்களுக்கு போட்டு இருந்திருக்காங்க. ஆகவே வந்து பாத்தீங்கன்னா இன்னொரு விஷயமும் சொல்றாங்க. என்ன அப்படின்னா, தாவேகாவினுடைய மகளிர் அணி தலைவராக போஸ்டிங்கும் வந்து பாத்தீங்கன்னா காளியம்மாளுக்கு கொடுக்கப்படுதான். அதாவது பதினைந்து ஆண்டு காலமாக தமிழ் தேசியம், தமிழ் மக்கள், மண் வளம், மனித வளம் அப்படின்னு போராடி கொண்டிருக்கக்கூடிய ஒரு கட்சி நாம் தமிழர் கட்சி. அந்த கட்சியில வந்து ஒரு எந்த ஒரு பிரபலமும் எந்த ஒரு பின்புலமும் எந்த ஒரு செல்வ செழிப்பும் இல்லாமல் வந்தவங்க தான் பாத்தீங்கன்னா காளியம்மாள் அக்கா. அவங்களுக்கு ஒரு முன்னுரிமை கொடுத்து மீனவ சமுதாயத்தின் பிரதிநிதியாக நீங்க முன்னாடி நில்லுங்க, அந்த மக்களுக்கு நல்ல சேவைகளை செய்யுங்க அப்படின்னு அண்ணன் அவர்கள் தட்டி கொடுத்து வளர்த்து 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 இந்த அளவுக்கு ஒரு பிரபலமான முகமாக வளர்த்தவுடன் அவர்கள் இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா tvk வந்து விலை பேசி அவர்களை கட்சிக்குள் இழுக்கிறது அப்படின்னும் போது உங்களுடைய கட்சிக்கு நீங்க பிரச்சாரம் பண்ணுவதுக்கு கூட நாம் தமிழர் கட்சியை சேர்ந்த ஒரு நபர், அதுவும் பிரபலமாக சீமான் அண்ணனால் வளர்க்கப்பட்ட ஒரு பெண் தான் தேவைப்படுறாங்க அப்படின்னும் போது தவெக கட்சியினுடைய நிலைமை எந்த அளவுக்கு கேவலமாக இருக்கு அப்படின்னு பாருங்க. இன்னும் சொல்ல போனீங்க அப்படின்னா பேசுவதற்கு ஆள் இல்லை, பேசுவதற்கு ஆள் இல்லைன்னு சொல்லிட்டு நாம் தமிழர் கட்சியில இருந்து விலகி போனாங்க இல்லையா முன்னாள் வேட்பாளர்கள். ஏன் ஜெகதீச பாண்டியன் கூட பாத்தீங்கன்னா இப்போது வந்து விஜய் அவர்களினுடைய கட்சியில தான் இணைய போறாராம். ஏன் திடீர்னு அப்படி சொல்றீங்க, அவருதான் வந்து வேல்முருகனோடு இருக்காரே அப்படின்னு சொல்லி கேட்பீங்க. அதுக்காகவும் ஒரு சாட்சி இருக்கு. ஏன் அப்படின்னா இப்போ ரீசெண்டா நீங்க வந்து பாத்தீங்கன்னா ஜெகதீச பாண்டியன் அவர்கள் விஜய்க்கு வந்து சப்போர்ட்டிவா பேசிட்டு இருக்காரு. என்ன அப்படின்னா விஜய் வந்து ரொம்ப டைமிங் ஃபாலோ பண்ணுவாரு, அவரு நடிக்கும் போது கண்ணும் கருத்துமாக வேலை செய்வாரு, ஆகவே வந்து அவர் ஒரு பெர்ஃபெக்ட் மேன் அப்படின்னு சொல்லி அவார்ட்லாம் கொடுத்துட்டு இருக்காரு. உங்க வேல்முருகன் தான் விஜய் அவர்களை வந்து பாத்தீங்கன்னா கழுவி கழுவி ஊத்துனாரு. பெண்களை கட்டி பிடிக்கிறான், முத்தம் கொடுக்குறான், ஆஹ் ரொம்ப ஆபாசமா நடந்துக்கிறான் அப்படின்னு சொல்லி ஒருமையில பேசி விஜய் அவர்களை தாக்கி பேசியிருந்தாரு. அந்த கட்சியில நீங்க இருந்து கொண்டு இப்போ விஜய்க்கு வந்து சொம்பு தூக்குனீங்க அப்படின்னா அப்ப வேல்முருகன் என்ன பண்ணுவாரு? நாளை வந்து வேல்முருகன் இவரை துரத்தி விட்டுருவார். அப்போ இங்க இருக்கக்கூடிய ஜெகதீச பாண்டியனும் tvk போய் நம்மளும் ஒரு இடத்தை பெற்று விடலாம். ஏன்னா இவரும் நல்லா பேசுவார்ல. இங்க நாம் தமிழர் கட்சியில இருந்த போது நாம் தமிழர் கட்சிக்கு சாதகமா பேசினாரு. அதன் பிறகு வேல்முருகன் கட்சிக்கு வந்த பிறகு நாம் தமிழர் கட்சியை வந்து நல்லா தூற்றி எவ்வளவு அசிங்கப்படுத்த முடியுமோ அந்த அளவுக்கு சீமான் அவர்களையும் அவருடைய தனிப்பட்ட அரசியலையும் விமர்சித்து பேசினாரு. அதன் பிறகு இப்ப tvk வந்து அதிக பணமும் போஸ்டிங்கும் கொடுக்கும் போது அங்க போயிட்டு தாவாக்கா கட்சியும் நாம் தமிழர் கட்சியும் இன்னும் அதிகமாக விமர்சிப்பாரு. சோ வந்து கூடுதல் ஓட்டுகள், அதாவது தமிழ் தேசியம் ஓட்டுகள், இவருக்கு பின்னாடி இருக்கக்கூடிய ஓட்டுகள் இவரின் மூலம் நமக்கு கிடைக்கும் அப்படின்ற ஒரு தப்பு கணக்கையும் தவெக போட்டு கொண்டிருக்கிறது. என்னதான் காளியம்மாள் ஜெகதீச பாண்டியன் அப்படின்னு நீங்க நாம் தமிழர் கட்சியில இருந்து ஒரு படையையே அழைத்து சென்றாலும் இப்படை தோற்பின் எப்படை வெல்லும் அப்படின்னு அதே போல்தான் நாம் தமிழர் கட்சி வந்து தோற்கணும் அப்படின்னு நீங்க ஒரு படையை திரட்டி கொண்டு போனாலும் அதெல்லாம் செல்லுபடியாகாது அப்படின்றதுதான் நிதர்சனமான உண்மை. மண் வளம், மக்கள் வளம், மனித வளம் அப்படின்னு மனித நேயத்தோடு போராடக்கூடிய ஒரு கட்சியில இருக்கக்கூடிய நேர்மைய உங்களால ஒரு நாளும் விலைக்கு வாங்க முடியாது. இங்கிருந்து நீங்க எந்த படையை வேணா கூட்டிட்டு போங்க, ஆனால் அந்த படையால் உங்களுக்கு ஒரு லாபமும் கிடைக்காது. அந்த படையால் உங்களுக்கு கிடைக்க போற ஓட்டுகளும் நிச்சயம் கிடைக்காது. நாம் தமிழர் ஓட்டுகள் நாம் தமிழருக்கே அப்படின்றதுதான் ஒரு நிரூபணமான ஒரு விஷயம். நன்றி, வணக்கம். அனைவராலும் கைவிடப்பட்ட தமிழ் தேசிய இனத்தின் மக்கள் நாம் என்ற மேதகு அவர்களின் மொழியை உள்வாங்கி நம் மக்களுக்கு திசை காட்டும் வழிகாட்டியாக உருவாக்கப்பட்டதுதான் இந்த கலங்கரை ஊடகம். YouTube, Instagram, Twitter, Facebook, TikTok என அனைத்து தளங்களிலும் இயங்கக்கூடிய இந்த கலங்கரை ஊடகத்தை நூற்று தொன்னூற்று ஐந்து நாடுகளிலும் வாழக்கூடிய தமிழ் மக்கள் சப்ஸ்கிரைப் செய்து தங்களுடைய பேராதரவை தர வேண்டும் என்று அன்புரிமையோடு கேட்டுக்கொள்கிறோம். நன்றி, வணக்கம்.